VJ Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த vlog பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து 1,25,000 அன்பு உறவுகளை வந்து கடந்து என்னுடைய பயணம், நம்ம பயணம் போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு சிலர் வந்து ஒரு சில கேள்விகளை வந்து நீங்கள் கேட்டாலும் பல பேர் உங்களுடைய அன்புகளையும் பல பேர் உங்களுடைய சப்போர்ட்டையும் எனக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. பிடித்தவர்கள் கண்டிப்பாக முயற்சி செஞ்சவர்கள் வாழ்க்கையில் வளம் நிறையணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒவ்வொரு நாள் பிரார்த்தனையாகவும் இருக்குது. எப்படி ஒவ்வொரு நாளும் எனக்காகவும் நான் பிரார்த்தனை செய்கிறேனோ அப்படி பிரார்த்தனை செய்யும் பொழுது என்னுடைய vlog உறவுகளுக்காகவும் நான் தொடர்ந்து என்னுடைய பிரார்த்தனையை வந்து முன் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு கைகூடி வரட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிடித்தவர்கள் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இது எல்லாமே முயற்சி செஞ்சு பலன் தந்த வழிமுறைகளை தான் உங்களுக்காக உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கோம். இப்படி சேர்ப்பதற்கு உதவக்கூடிய என்னுடைய பர்சனல் ஜோதிட ஆலோசகர்கள், என்னுடைய தோழர்கள் எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வாசலிலிருந்தே வசியத்தை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடிய அந்த வாசல் தெளிப்பு பொடியை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாசல் தெளிப்பா அப்படின்னு கேட்கலாம். வாசல் தெளிப்பு அப்படின்றது வழி வழியாக நம்ம வந்து பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு முறை தான். காலையில் எழுந்த உடனே வீடு வாசல்லாம் பெருக்கி தெளித்து தண்ணி தெளித்து கோலம் போடணும் அப்படின்றது தான் நம்மளுடைய முறையாக இருந்துட்டு இருக்கு. இந்த வாசல் தெளிப்பு முறை அப்படின்றத நீங்கள் கிராமங்களுக்கு போனீங்கன்னா இப்போ கூட நீங்கள் அந்த முறையை வந்து பார்க்கலாம். இன்னும் சொல்லணும்னா ஒரு சில சிட்டிஸில் இப்போ கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் உள்தங்கிய இடத்துக்குலாம் நீங்கள் போனீங்கன்னா கூட அந்த வாசல் தெளிப்பு முறையே வந்து ஒரு தனித்துவமாக ரொம்ப அழகாக இருக்கும். சாணம் தெளித்து கோலம் போடுறது, அதுக்கப்புறம் அந்த சாணம் தெளித்து அதில் கோலம் போட்டு அதற்குன்னு ஒரு பூ இருக்கும், அந்த பூ வந்து சாணத்தை வச்சு அது மேலே அந்த பூ வைக்கிறது, இந்த மாதிரியான வழிமுறைகள், கோடு கோடாக போட்டு கோலம் போடுறது, கம்பி கோலம் போடுறது, இது எல்லாமே வந்து ஒரு அழகு தான், ஒரு தனித்துவமான அழகு தான். ஆனால் சிட்டியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இப்போ வாங்கி ஸ்டிக்கரை ஒட்டக்கூடிய நிலைமைகள்லாம் இருந்தது. ஆனால் அதெல்லாம் தவறு அப்படின்றத உணர்ந்து இப்போ யாராவது வாச தெளித்து கோலம் போடுறதுக்கு ஆள் இருந்தால் கூட வச்சு நாங்கள் செஞ்சிடுறோங்க, ஆனால் வாச தெளித்து கோலம் போட்டுடுறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம வீட்டு வாசலில் இந்த சாணம் தெளித்து கோலம் போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வசீகரிக்கக்கூடிய வாசல் தெளிப்பு பொடியை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பொடி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா தினமுமே இதை கொஞ்சம் எடுத்து அந்த தண்ணீரில் சேர்த்து கலந்து நீங்கள் தெளிக்கும் பொழுது இதில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே மகாலட்சுமியும் பாசிட்டிவ் வைபையும் வீட்டுக்கு கவர்ந்து வசியம் செஞ்சு வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு வரக்கூடிய அளவில் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த வாசல் தெளிப்பு பொடியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வசம்பு, சுக்கு, லவங்கம், பட்டை, இதோடு மஞ்சள் பொடி நமக்கு தேவை. மஞ்சள் பொடி தனியாக வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த 4 பொருட்களையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா பொடிச்சு மிக்ஸ் பண்ணி ஒரு பவுடராக எடுத்துக்கணும். வசம்பு அப்படின்றது நமக்கு தெரியும், குழந்தைங்களுக்கே நோய் நீக்கியாக நமக்கு பயன்படுது அப்படின்றது தெரியும். அதை பெயர் சொல்லாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். லவங்கம், பட்டை அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சத்தை ஈர்த்து தரக்கூடியதுன்னு உங்களுக்கு தெரியும். சுக்குமே வந்து மருத்துவ குணமும் நிறைந்தது, ஆன்மீக ரீதியாகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பொருள்கள் எல்லாத்தையுமே பொடிச்சு ஒரு பவுடராக நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த பவுடரில் ஒரு சிட்டிகையும் மஞ்சள் தூளில் ஒரு சிட்டிகையும் போட்டு இந்த ரெண்டையுமே போட்டு தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணீரை நீங்கள் வாசல் தெளிப்புக்கு பயன்படுத்தணும். அப்படி நீங்கள் வாசலை தெளித்து பாருங்கள், இந்த பொடிகள் எல்லாம் சேரும் பொழுது உங்கள் வீட்டுக்கு அவ்வளோ ஒரு நறுமணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த மனம் மகாலட்சுமியே அப்படியே மனம் கவர்ந்து கொண்டு வரக்கூடிய அளவில் வசியத்தன்மை கொண்ட மனமாக இருக்கும். ஸோ இந்த பொடியை நீங்கள் வந்து பொடிச்சு ஒரு முறை பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா யார் தினமும் அன்றாட காலையில் வந்து வாசல் தெளிக்கிறாங்களோ அவங்க கிட்ட தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பொடியிலேருந்து கொஞ்சம் ஒரு சிட்டிகையும் மஞ்சள் தூள்லையும் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வாசல் தெளிங்க அப்படின்னு சொல்லிடுங்க. தினம் தினம் வாசலை வந்து இப்படி தெளித்து நம்ம வந்து கோலம் போடும் பொழுது நிச்சயமாக அன்றைய நாளிலிருந்தே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் தன்மை ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஒரு மங்களகரமாக இருக்கிற மாதிரியே தெரியலங்க. வீட்டுக்குள்ளே வரும்போதே சோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்குது, மனதே சந்தோஷமாக இருக்க மாட்டேங்குது. வீட்டை விட்டு வெளியில் போனால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும், ஆனால் வீட்டுக்கு வந்துட்டோம்னா முகமே சோகமாக மாறிடுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வாசல் தெளிப்பு பொடியை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வாசல் தெளிச்சுக்கிட்டே வர சொல்லுங்கள். தொடர்ந்து பயன்படுத்த முடியாதவங்க கண்டிப்பாக செவ்வாய் வெள்ளியாவது இந்த பொடியை பயன்படுத்தி வாசலை தெளிக்க சொல்லுங்கள். இந்த வாசல் தெளிப்பு பொடி எல்லோருமே வந்து பின்பற்றலாம். அதை பின்பற்றும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் அப்படியே வெளியில் ஏறிடும். கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி உங்கள் வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கும். ஸோ இந்த டிப் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்துங்க. பட் இந்த மாட்டு சாணம் தெளித்து நான் கோலம் போடுறேங்க அப்படின்னு சொல்கிறவங்க அந்த முறையை மாற்றிடவே மாற்றிடாதீங்க. அதுதான் மிக பாரம்பரியமான அடிப்படையான முறை. அப்படி செய்யக்கூடியவங்க வாரத்தில் ஒரு 2 முறை இந்த பொடியினாலையுமே நீங்கள் வந்து வாசல் தெளிப்பு முறையை வந்து நீங்கள் பின்பற்றி வரலாம். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி பண்ணி பாருங்கள், கூடுதல் பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நான் சொன்ன எல்லா பொருளுமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் எல்லா இடங்களையும் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள்களாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த பொருள்களை வாங்கி ஒரு முறை அரைச்சி வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே நாள் பட நமக்கு வந்துடும். எதுவுமே கெட்டு போகாத ஒரு விஷயம் தான். நல்லா டைட்டான பாக்ஸில் மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாள் பட நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த முறைகளை நீங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பெண்மணிகளுக்கும் இந்த முறைகளை வந்து சொல்லிக் கொடுங்க. இது எல்லார் வீட்டு வாசல்லையும் இந்த வாசல் தெளிப்பை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்கள் வீட்டிற்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை அப்படியே கவர்ந்து மகாலட்சுமி கடாட்சியத்தை அப்படியே அள்ளி எடுத்துகிட்டு வரதுக்கான ஒரு வசீகரத்தை தரக்கூடியது. ஸோ இந்த முறையை பின்பற்றி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது, இல்லை நீங்கள் ஏதேனும் வாசல் தெளிப்பு பொடிகளை வந்து பின்பற்றுறீங்க அப்படின்னா அந்த குறிப்புகளையும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜ் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு சிறப்பான குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.